அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம kumbakonam மொலினால நம்ம பார்க்க போகிறது ஜார்ஜெட் சிஃபோன் Shalu. பதினஞ்சு கலரில் வந்துருக்குது. சூப்பர் சூப்பர் கலரு, ஒவ்வொரு கலருமே அருமையாக இருக்குது பாருங்கள். லைட் கலர்லேருந்து டார்க் கலர் வரைக்கும் எல்லா கலருமே இருக்குது. ஒரு பதினஞ்சு கலர் வந்திருக்குது. சூப்பர் கலர் இருக்குது. வீடியோவில் நான் பொறுமையாக காமிக்கிறேன், அதை பாருங்கள் ஒவ்வொரு கலரும். இதில் முக்கியமாக இந்த பர்பிள் கலரை சொல்லியே ஆகணும். இது ஏன்னா எல்லாருடைய ஃபேவரட் கலரு. சைஸை பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பது சென்டிமீட்ரு பர்ஃபெக்டான சைஸில் உங்களுக்கு வந்திருக்குது. தா அகலமும் தாராளமாக இருக்குது, நீளமும் தாராளமாக இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும், Shalu சூப்பராக வந்திருக்குது. ஷாலா இது யார் யாருக்கு வேணுமோ சீக்கிரம் ஆர்டர் பண்ணிக்கோங்க. குவான்டிட்டியை பொறுத்தளவுக்கு தாராளமாக இருக்குது. நம்ம நாலு பிரான்ச்சஸ்லையுமே இருக்குது. அதேமாதிரி தஞ்சாவூரில் துபாய் புர்காவும், மாயாவரத்தில் மொலினான் இருக்குது. நம்ம கும்பகோணத்தில் துபாய் புர்காவும் மொலினாலையும் ஏகப்பட்ட குவான்டிட்டி இறக்கி வச்சிருக்கிறோம். பதினஞ்சு கலரில் நிறைய குவான்டிட்டியோட வந்திருக்குது. நான் இன்ஷால்லா ஸ்க்ரீன்லேயே நான் நம்பர் தரேன், டிஸ்கிரிப்ஷன்லேயே நம்பர் தரேன். மறக்காமல் அதை கடையை கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. டேரெக்டாக விசிட் பண்ணியும் வாங்கிக்கலாம். அதேமாதிரி இன்னொரு ஷாலையும் பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு கலரை பார்த்துருங்க, என்னென்ன கலர் இருக்குன்ட்டு. அப்படியே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு கொரியரும் போட்டு விடுவோம். டேரெக்டாக வந்து எடுத்துக்கலாம். ஷாலா ஃபேவரட் கலர் பிடிச்சவங்க சீக்கிரமாக வந்து வாங்கிக்கோங்க. அதேமாதிரி இன்னொரு காட்டன் Shawl பார்த்துருவோம். ஃபுல் பியூர் காட்டனு ஷாலை பாருங்கள். ஃபுல் அண்ட் ஃபுல்லு சூப்பராக வந்திருக்கு. கலர் எல்லாமே நல்ல கலரு, எதுவுமே குறை சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு சூப்பரான கலராக வந்திருக்கு. நீங்கள் புர்கா எடுக்கிறீங்கன்னா அதுக்கு மேட்சாகவும் இருக்கும். இது full and full pure cotton. ரெண்டு ஷாலுமே ஒரிஜினல் இம்போர்ட்டடு. இங்கே பாருங்கள், பிரிண்டோட உங்களுக்கு லேபிளோட வந்துடும். Made in Turkey imported shawl பாருங்கள். ஃபுல்லாக பியூர் காட்டனு, வேர்க்கவே வேர்க்காது, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். ஷாலா யார் யாருக்கு வேணுமோ சீக்கிரம் ஆர்டர் பண்ணிக்கோங்க. நான் நம்பர் தரேன். மறக்காமல் நம்ம இன்ஸ்டாகிராம் ஐடியை ஃபாலோ பண்ணிக்கோங்க, அப்டேட் வந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க்கும் நான் இன்ஸ்டாகிராம் பயோவில் கொடுத்துருக்கிறேன். சில கடையை கான்டாக்ட் பண்ணுங்கள், டேரெக்டாக விசிட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.